M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சில நிகழ்ச்சிகளுக்காக இன்று தமிழ்நாடு வருகை தந்திருக்கிறார். இந்த வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கும் போது முதல் மாநிலமாக தமிழ்நாட்டுக்கு அவர் விசிட் பண்ணிருக்காரு. பல்வேறு நலத்திட்டங்கள், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல மாணவர்களுக்கு பட்டம் பட்டமளிப்பு விழா, திருச்சியில வந்து மேம்படுத்தப்பட்ட விமான நிலையம் திறப்பு விழா, அப்புறம் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வச்சிருக்காரு. இது ஒரு அவர் பிரதமரை பொறுத்த மட்டும் அவரே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறப்பெல்லாம் ஒரு எனர்ஜி வருது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவரு அது மாதிரி தமிழை வந்து நான் புகழ்ந்து எங்கே போனாலும் பேசுறேன் அப்படின்றார். அதுல தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அவருடைய பேச்சை வந்து அப்படியே எடுத்துக்கிறாங்களா, இல்லை அதுல பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருக்கான்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம. ஏன்னா தமிழ் மொழிக்கு அவங்க என்ன அலாட் பண்றாங்க, சான்ஸ்கிரிட்டுக்கு என்ன அலாட் பண்றாங்க, ஹிந்திக்கு என்ன ஃபண்ட்ஸ் அலாட் பண்றாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து தமிழுக்கு வந்து தமிழ் மொழியை வந்து பிரதமர் வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம், பாராட்டலாம், அதோட பழம்பெருமையை பேசலாம், எல்லாம் பண்ணலாம். பட் தமிழுக்கு ஆக்கப்பூர்வமாக என்ன பண்றாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளோ பேசுகிற பிரதமர் வந்து புதிய பாராளுமன்றத்தில் சான்ஸ்கிரிட்டை வச்சிருக்காரு அங்கே போர்டு, நேம் போர்டில். தமிழ் மொழி அதை விட கிட்டத்தட்ட பழமையான மொழி தமிழ், தமிழில் வச்சிருக்கலாமே. அதனால தமிழுக்கு பெருமை சேர்க்கணும்னு நினைச்சாருன்னா பல்வேறு வழிகள் இருக்கு. பட் அவர் வந்து சொல்றாரு, வாயில சொல்றாரு, பட் செயல்பாடுகளில் அவ்வளோ தூரம் அது இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேடையிலேயே வந்து விமான நிலைய திறப்பு விழா மேடையிலேயே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட மாடல் அரசு, அப்புறம் என்னென்ன ஃபண்ட்ஸ் தமிழ்நாட்டுக்கு தேவை, தமிழ்நாட்டில் எந்தெந்த விதத்தில் தமிழ்நாடு கல்வியில முன்னாடி இருக்கு போன்ற விஷயங்களெல்லாம் பெருசாக பட்டியலிட்டார். அதுக்கு பதில் சொல்ற விதமாக பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அவங்க நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வர்ற நிதியோடு பல மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொன்னார். அதாவது இந்த சாலைகள் போடுவது, ரயில்வே பாதைகள் போடுவது, இதெல்லாம் கணக்கு எடுத்துன்னு அவர் சொல்றாரு ஆக்சுவலாக. ஸோ இந்த விசிட்டை வந்து ஒரு அரசியல் ரீதியாக இல்லாத ஒரு அஃபிஷியல் விசிட் மாதிரி தான் போயிருக்கு. இது இந்த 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 கூட்டங்கள் முடிந்த பிறகு பாஜகவினரை தனியாக சந்திப்பார் என்று சொன்னாங்க. அப்போ பாஜகவினரை கூட தனியாக சந்திச்ச மாதிரி தெரியல. ஆனால் வரும்பொழுதும் போகும்பொழுதும் ஓபிஎஸ் அவர்களை வந்து சந்திச்சிருக்கார், சந்திச்சாரு, பேசினாரு. அவங்க வணக்கம் தெரிவித்தார், அவர் வணக்கம் தெரிவித்தார், பேசினார். எந்த அளவுக்கு பேசினார், மனு ஏதாவது கொடுத்தாரான்ற இன்னும் விஷயங்கள் இன்னும் தெளி தெளிவாக தெரிய வரல ஆக்சுவலாக. ஸோ இந்த விசிட் வந்து ஒரு வழக்கமான விசிட்டு அப்படின்றத ஒரு முக்கியமாக பார்க்குறோம். ரெண்டாவது, ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகள் என்னென்ன தேவை, என்னென்ன மத்தியில் பெண்டிங்காக இருக்குன்றத பட்டியலினத்துக்கான ஒரு வசதியா வாய்ப்பா இந்த விழாவை பயன்படுத்தி கொண்டார் என்பது என் கருத்து.
ஏற்கனவே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செஸ் ஒலிம்பியாட் அப்போ தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியெல்லாம் தாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்களை மேடையிலே வலியுறுத்தியது வந்து சர்ச்சைக்குள்ளாயிருந்தது. இன்றும் அதே மாதிரி நீங்களும் குறிப்பிட்டிருந்தீங்க, இன்றும் அதே மாதிரி வந்து வெள்ள நிவாரண நிதியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தாங்க அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்களை வலியுறுத்தி இருந்தாரு. அந்த பேச்சு சரியானதா?
கண்டிப்பா சரியானது. தமிழ்நாட்டு அவர் முதலமைச்சரே சொன்ன மாதிரி கோரிக்கைகள் வைப்பது என்பது தமிழ் மக்களுடைய அந்த டிமாண்ட்ஸை வைக்கிற மாதிரியான விஷயமே தவிர அது அரசியல் முழக்கம் கிடையாது ஆக்சுவலா. அதனால மெட்ரோ ரயிலுக்கு அவங்க மத்திய அரசு கொடுக்க வேண்டிய தொகையை ஒதுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. சென்னை மற்றும் தென்பகுதியில் உள்ள வெள்ளம் இதுக்கெல்லாம் வந்து இதுவரையும் அந்த கமிட்டி பார்த்துட்டு போய் இருபது நாளைக்கு மேலே ஆகுது, இதுவரையும் ஒரு பைசா ரிலீஸ் பண்ணலை. அந்த ஸ்டேட்டு டிசாஸ்டர் டிஃபென்ஸ் இது ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லேருந்து வெறும் தொள்ளாயிரம் கோடி தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது வழக்கமாக கொடுக்குற ஒரு ஃபண்ட்ஸ் தான் அது ஆக்சுவலாக. அதனால மாநில அரசு கேட்ட தொகை ஒரு பைசா கொடுக்கல. நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அவங்களும் வெறுங்கையோட வந்தாங்க, பார்த்துட்டு போனாங்க. பிரதமர் வந்தார், வெறுங்கையோட வந்தார், அவர் பாட்டுக்கு ரெண்டு கூட்டத்தை பேசிட்டு போயிட்டார். இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கே தமிழ்நாடு, அதை வந்து ஒரு ஒரு ரொம்ப பேரிடர், மிகவும் கலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர் அந்த மாதிரியான ஒரு மாநிலமாக டிக்ளேர் பண்ணணும்னு மேடையிலேயே கோரிக்கை வைக்கிறாரு முதல்வர். அதுக்கெல்லாம் பதில் இல்லை, நாங்கள் வந்து உரிய ஃபண்ட்ஸ் தருவோம்னு சொல்லிட்டு போறார். நீங்க டெல்லியிலேருந்து வரும்போது எதுக்காக வெறுங்கையோட வரீங்க? இங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் எட்டு மாவட்டங்கள்ல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாலு மாவட்டங்கள்ல வந்து இப்ப உங்க குழு வந்து பார்த்துட்டு போய் பதினஞ்சு இருபது நாள் ஆகுது. பிரதம முன் முதல்வர் கோரிக்கை வச்சு ஒரு மாசம் ஆகுது கிட்டத்தட்ட. இப்படி இருக்கும்போது நீங்க அது அதுக்கான மணி பைசா ஒரு பைசா கூட ரிலீஸ் பண்ணாத எதுக்காக நீங்க டெல்லியிலேருந்து சென்னை வரையும் வரீங்க, பார்த்துட்டு போறீங்க? நீங்க திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சு வைக்கிறீங்க, தமிழ்நாட்டுடைய இம்மிடியட்டான தேவையை வந்து நீங்க ஏன் பூர்த்தி செய்யல? இவ்வளவு கோடி நான் ஒதுக்கிட்டு நீங்க இந்த ஒரு ஆயிரம் கோடி இடைக்கால நிவாரணமா ஒதுக்குறோம், குழு கொடுத்த பிறகு ஃபைனல் இதுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட ஏன் இல்லை? ஆக்சுவலா வந்து அது பண்ணிருக்கலாமே நீங்க. அதை பண்ணாத நீங்க வந்து பெருமையில வந்தது எந்த அது என்ன அடையாளம் இது ஆக்சுவலா? அதனால உண்மையிலேயே நீங்க தமிழ்நாட்டு மேல உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்தால், உண்மையிலேயே நீங்க வந்து தமிழ் மக்களுக்கு உதவி செய்வது உங்களுடைய ஆத்மார்த்தமான நோக்கமாக இருந்தால், நீங்க டெல்லியில ஃபண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கணும் தமிழ்நாட்டு தேவைக்கான ஃபண்ட்ஸை. அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாத இங்க வந்து முழங்குவதில் என்ன லாபம் இருக்கிறது? நீங்க என்ன வேணா சொல்லலாம், நான் ரோடு போட்டோம்னு சொல்லலாம், இருப்பு பாதை போட்டோம்னு சொல்லலாம், மும்மடங்கு ஃபண்ட்ஸ் கொடுத்தோம்னு சொல்லலாம். நீங்க சென்ட்ரலோட எல்லா ஃபண்ட்ஸ்லையும் தமிழ்நாடு கவர்மெண்டோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கு. அது வீடு கட்டுற திட்டமா இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் திட்டமா இருந்தாலும் சரி, ஃபார்மர்ஸுக்கு கொடுக்குற பல விஷயங்கள், அப்புறம் வீடு கட்டுற திட்டங்கள் போன்ற பல, அப்புறம் வந்து இந்த இன்சூரன்ஸ் திட்டங்கள், ஆரோக்கிய இது இதுல ஹெல்த் ஸ்கீம்ஸ்லாம் கூட பல்வேறு ஸ்கீம்ஸ்ல தமிழ்நாடு கவர்மெண்டோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கு. அப்படின்லாம் இருக்கும்போது நீங்க நாங்க தான் கொடுத்தோம் நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. இப்போ எங்களுக்கு இமிடியேட்டான தேவை, நீங்க வெள்ளத்துக்கான பணம், வெள்ள நிவாரண பணம் கொடுக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்களை எதிர்பார்க்காதையே எட்டு மாவட்டங்கள்ல இருக்கிற மக்களுக்கு, சென்னையில இருக்கிற மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மிக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. பல்வேறு இமிடியேட்டான விஷயங்கள்லாம் நிவாரணங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல நிரந்தர நிவாரணம் பண்ணணும்னா நீங்க பணம் கொடுத்தாதான் முடியும். அதை கொடுக்காத நீங்க இழுத்தடிச்சிட்டு குழு வந்து பார்த்துட்டு போய் இவ்வளோ நாள் இவ்வளோ நாளை ஆய ஆன பின்பும் கூட நீங்க ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணாத வெறும் கையோட நீங்க இப்படி வந்துட்டு போறீங்க போறதுனாலதான் இன்னைக்கு கோபேக் மோடின்ற விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு
ஆஹ் சில பாஜகவினர் கேக்குறாங்க, இப்படி அரசியல் நாகரிகம் இல்லாம மேடையில இதெல்லாம் கேட்கலாமா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவினருக்கு தான் அரசியல் நாகரிகம் கிடையாது. ஏன்னா இவர் ஒன்றிய அரசுன்னு பேசும்பொழுது, ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது பாஜகவினர் இருந்து கத்துறாங்க. ஓ, ஒன்றிய அரசுன்னு பேசாத எப்படி பேசுவாங்க? இந்தியா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தானே கான்ஸ்டியூஷன்லேயே போட்டிருக்கான், அது ஒன்றிய அரசு தான். அப்படி இருக்கும்போது ஒன்றிய அரசு பேசினா என்ன தப்பு இருக்கு? இவர் திராவிட மாடல் விஷயங்கள்லாம் பேசுறார். நூறு வருடத்துக்கு முன்பே கல்வி தமிழ்நாட்டில் வந்து படிக்காதவங்கெல்லாம் கூட படிக்கலாம், படிக்க ஒதுக்கி வைக்கப்பட்டவங்களெல்லாம் கூட படிக்க வாய்ப்பு கொடுத்தது நீதி கட்சி அப்படின்னு போட்டு நூறு வருஷ காலத்துல தமிழ்நாட்டு கல்வி எப்படி எப்படி வளர்ந்துருக்குன்னு அதெல்லாம் சொல்லிட்டு திராவிட மாடல் அரசுன்னு சொல்றது பாஜகவினருக்கு ஒரு வித நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். இது கேட்கறதுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கும். அவங்க வந்து கத்துறது எந்த விதத்துல நாகரிகம், கூச்சலிடுவது எந்த விதத்தில் நாகரிகம்? இவர் ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு, திருப்பி திமுக காரங்க கூச்சலிட்டா, பிரதமர் பேசும்போது கூச்சலிட்டா அது அது சரியான ஒரு முறையாகும்? அது ஆக்சுவலா நீங்க ஒரு கௌரவமா கண்ணியமா பிரதமரை நடத்தணும். அவர் அங்கேருந்து வந்திருக்காரு, நீங்க உங்ககிட்ட தான் கூட்டம் இருக்கு, நீங்க நீங்க நூறு பேரை கூட்டு வந்து கத்துனீங்கன்னா திமுக காரங்களுக்கு திருப்பி கத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? திமுகவினர் மரியாதையாக பிரதமர் வந்து இருக்காரு, கண்ணியம் காக்க வேண்டும் என்பதற்காக அமைதி காத்தார்களே தவிர அது பலவீனம் கிடையாது. நீங்க வந்து ஸ்டாலின் பேசும்போது கத்தினீங்கன்னா நீங்க பெரிய உங்களுக்கு இப்ப இங்க பெரிய உங்களுக்கு ஆதரவு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அது, அதை நீங்க காமிக்கிறீங்களா? அங்க திமுகவினர் இருந்திருக்காங்க, அவர்கள் வந்து பிரதமர் வந்திருக்காரு, இந்த ஃபங்க்ஷன்ல எந்த விதமான சச்சரவும் வேண்டாம், இது அமைதியா நடக்கணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்காரு அப்படின்ற போது திமுகவினர் காட்டுகிற கண்ணியத்தையும் கடமையும் கட்டுப்பாட்டையும் உங்களால ஏன் காட்ட முடியல? பாஜகவினரால் ஏன் காட்ட முடியவில்லை? ஏன் கத்துறீங்க? இதை திருப்பி திமுக செஞ்சாங்கன்னா நீ என்ன பண்ணுவீங்க? நீங்க பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க நீங்க? அதனால நாகரிகம் தெரியாதவர்கள் பாஜகவினர், கொஞ்சம் கூட நாகரிகம் தெரியாமல் நடந்து கொண்டார்கள் என்பது என் கருத்து. ஒன்றிய பிரதமர் சொல்றது என்ன தப்பு இருக்கு? அப்ப மாத்துங்க அரசியல் சட்டத்தை. நீங்க தான் எல்லாத்துக்கும் அரசியல் சட்டம் பார்லிமெண்ட்ல எல்லாத்துக்கும் சட்டத்தை சுப்ரீம் கோர்ட் சொன்னதையே மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கீங்களே. சிஇசியில வந்து நீதிபதி ஒருத்தர் பேனல்ல போடணும்னு சொன்னாங்க, அதை நீங்க பார்லிமெண்ட்ல சட்டம் கொண்டு மாத்தினீங்க. டெல்லி கவர்மெண்ட்டுக்கு அதிகாரங்கள் அதிகாரிகளை மாற்றுறதுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னாங்க, நீங்க பார்லிமெண்ட்ல சட்டம் கொண்டு வந்து லெப்டினன்ட் கவர்னருக்கு மாத்தினீங்க. மாத்துங்க, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் மாத்துங்க. ஆஸ் லாங் அஸ் அது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸா இருக்க வரையும் ஒன்றிய அரசுன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? மாநிலங்களின் ஒன்றியம், மாநிலங்களின் ஒன்றியமாக தான் மத்திய அரசு இருக்கு. அதனால ஒன்றிய அரசு சொல்றாங்க. உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க என்ன கத்துறீங்க? கொஞ்சம் கூட நாகரீகம் தெரியாம கத்துறீங்க, கண்ணியம் இல்லாம கத்துறீங்களே, இது என்ன நியாயம் இது? ஆக்சுவலா நீங்க உங்க பிரதமரையே அவமானப்படுத்துறீங்க, ஆக்சுவலா உங்களுடைய தலைவரையே அவமானப்படுத்துறீங்க. இது நல்ல வேளை திமுகவினர் வந்து அங்கிருந்து திமுகவினர் அமைதி காத்தார்கள். அவர்களுக்கு அவங்க தலைவர் அங்க இருக்காரு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அமைதி காத்தார்கள். திருப்பி அவங்க கத்தினாங்கன்னா அவங்க பிரதமருடைய கண்ணியம் என்ன ஆகுது? பாஜகவினருக்கு நாகரிகம் தெரியவில்லை, அவ்வளவுதான்.
ஆஹ் எப்படிங்க சார், வேற வழி இல்லாம தான் முதலமைச்சர் அவர்கள் அப்படி பேசினாருன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல மோடி அவர்களை வேணும்னே சீண்டணும்னு திட்டமிட்டு பண்ணதா புரிஞ்சுக்கலாமா?
இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசியிருக்காருங்க, இதுக்கு முன்னாடி பல்வேறு விழாக்கள்ல பேசியிருக்காங்களே. அதனால வந்து திட்டமிட்டுலாம் இல்லை, அவங்களுடைய அவங்க அப்படித்தானே பேசுறாங்க. மத்திய அரசை பொறுத்த மட்டும் ஒன்றிய அரசுன்னு பேசுறாங்க. அது உண்மையா இருக்கு, உண்மையாகவும் இருக்கு. அது ஆக்சுவலா அது அது வந்து உண்மை இல்லைன்னா பரவாயில்ல. பிரதமருக்கு கோபம் வரும்னா உண்மையை பேசாத இருக்க முடியுமா? உண்மையான விஷயத்தை பேசும்போது அது வேணும்னு பேசுறதா நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஆக்சுவலா அது உண்மையான ஒரு விஷயத்தை அவர் பேசிட்டு போறாரு அவர் ஆக்சுவலா. அது மாநிலங்களில் ஒன்றியம் கிடையாதுன்னு நீங்க சொல்லுங்க, அரசியல் சட்டத்தை மாத்துங்க, மாத்தினா அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உண்மையில அரசியல் சட்டத்தில் இருக்கிறத பேசும்போது உங்களுக்கே அவ்வளவு கோபம் வருது, ஆத்திரம் வருது, கத்துறீங்க. அது உங்க பிரதமர் கலந்து கொள்ற விஷயம் நீங்க கத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க அப்போ பிரதமர் பேசும்போது திமுகவினர் கத்தினா என்ன இருக்கும்? அதை யோசிச்சீங்களா நீங்க? நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார், தமிழனோட பண்பு வர விருந்தினர்களை கௌரவித்து அனுப்புவதுதான். அதை திமுக ஒழுங்கா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அந்த கௌரவம் கண்ணியெல்லாம் தெரியலையே உங்களுக்கு பாஜகவுக்கு.
ஆஹ் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பேசினப்போ தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் அவர்களை வந்து பாராட்டி பேசியிருந்தாரு. அவர் திரையுலகுல மட்டும் கேப்டன் இல்ல, அரசியல்லையும் அவர் ஒரு கேப்டன் தான், அந்த மாதிரி பாராட்டி பேசியிருந்தாரு. இது எப்படி சார், ஒரு மரியாதை நிமித்தமா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற எதுவும் அரசியல் கணக்குகள் இருக்கா?
ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க பாஜக கூட்டணியில இருந்தாங்க. அதனால பிரதமரோட அவருக்கு விஜயகாந்துக்கு ஒரு அரு அறிமுகம் இருந்திருக்கு. அதனால ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு பேசப்பட்ட பேச்சாதான் நான் பார்க்கிறேன். ஆனா ஒரு அரசியல்வாதி சில விஷயங்களை பேசும்போது நம்ம அரசியலை பார்க்காத அதுல இருக்க முடியாது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்பொழுது தேமுதிக என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படியே எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவங்களுடைய இன்னைக்கு ஓட்டு அவங்களுடைய அவங்களுடைய ஓட்டு வந்து இன்னைக்கு zero point four three percent. ஆனால் அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்ட்டை மனசில் வச்சு பிரதமர் பேசினாரா, இல்லை உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் நல்ல மனிதர், உண்மையிலேயே விஜயகாந்த் நல்ல மனிதர் தான், சந்தேகமே கிடையாது. ஸோ அவருடைய அவருடைய இறப்புக்கு வந்து ஒரு மரியாதை தெரிவிக்கணும், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற முறையில் சொன்னாரா தெரியல. எது சொன்னாலுமே அவர் விஜயகாந்துக்கு மரியாதையை செலுத்தியது நல்ல விஷயம் என்பது, அது அரசியலாக கூட இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், அது சொன்னது நல்ல விஷயம் என்பது என்னுடைய கருத்து. அது அது வந்து இயல்பான விஷயமா தான் நான் எடுத்துக்கிறேன்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து தேர்தல் ஆண்டு, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த ஆண்டின் முதல் அரசு நிகழ்ச்சியாக தமிழ்நாடுக்கு பிரதமர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். இந்த வருகை எப்படி சார் தமிழ்நாட்டுல அவருக்கு எதுவும் கை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அரசியல் ரீதியாக?
இல்லை, இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ரீதியான ஒரு விழா, அரசு ரீதியான விழா தான் அது. ஆக்சுவலா அவர் எதுவும் பொதுக்கூட்டத்திலையும் பேசல. பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பாஜகவினருக்கு பாஜகவினர்கிட்ட தனியா பேசினாலே தெரியாது. பாஜகவினர்கிட்ட நமக்கு வர தகவல் என்னன்னு சொல்லுதுன்னா, நீங்க உங்க வேலையை பாருங்க, கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாங்க கவனிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் மத்திய அரசோட சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போங்க. அண்ணாமலை நடைபயணம் வந்து ஓரளவுக்கு அந்த விஷயத்த செஞ்சிருக்கு, அதை கொண்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயோத்தியில் இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குது, அதை வந்து இங்கே ஒரு மக்கள் மூவ்மெண்ட்டாக மாற்றுங்க தமிழ்நாட்டில், இதெல்லாம் நமக்கு ஆதரவை கொண்டு தரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பாஜகவினருக்கு அவர் சொல்லிட்டு போயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மையாக கூட இருக்கலாம். அயோத்தியா விஷயத்தை வந்து ஒரு மக்கள் மூவ்மெண்ட்டாக மாற்றணும் அப்படின்றது அவங்க அஜெண்டா, இந்துத்துவ அஜெண்டால ஒரு விஷயம் இது ஆக்சுவலாக. ஸோ அது இந்துத்துவ அஜெண்டாவை கையில் சீரியஸாக எடுக்கிறாங்கன்ற ஒரு விஷயம். அதனால இந்துத்துவ அஜெண்டா அயோத்தியா விஷயத்த வரப்போகிற நாட்களில் அண்ணாமலை மா மாவட்டத்துக்கு மாவட்டம் போய் அயோத்தியா இருபத்தி ரெண்டு எப்படி கொண்டாடுறது போன்ற விஷயங்கள்லாம் பற்றி ரொம்ப உறக்க பேச துவங்குவார் என்பது என்னுடைய கருத்து. அதை வச்சுட்டு அவங்க தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு செல்வாக்கை பெ பெற முடியுமான்னு ஒரு முயற்சியில அவங்க இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பாஜகவினரிடம் தனியாக பேசும்போது இது மாதிரி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றாங்க. அவர் பாஜகவினுடைய ஒரு முப்பது பேர் கொண்ட குழுவோட பேசுவார் சொன்னாங்க. அது எவ்வளவு தூரம் பேசினாரா இல்லையா, வெறும் முக்கியஸ்தர்கிட்ட மட்டும் நாலஞ்சு வார்த்தை பேசிட்டு போனாரான்னு சொ தெரியல. அடிப்படையான விஷயம் அயோத்தியாவை வந்து மக்கள் விழாவா மாத்துங்க. இன்னொரு விஷயம் வந்து கூட்டணியை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க, கட்சியை வளருங்க. அதுதான் அவர் சொன்ன விஷயம், பாஜகவினருக்கு சொன்ன விஷயம்.
எல் முருகன் அவர்கள் பேச ஆரம்பிச்சப்போ ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இது ஆன்மீக பூமி, இது ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். இது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்னு இதை கடந்து போயிடலாமா, இல்ல இதுக்குள்ள சித்தாந்தம் ஒரு கருத்து ரீதியா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
இதெல்லாம் இந்துத்துவ பேச்சாளர்களோட பேச்சு தான். அதெல்லாம் இந்துத்துவ ஐடியாலஜி பேசுறவங்களோட பேச்சு இது, அவ்வளவுதான். அதான் ஆரம்பம். இது தமிழ்நாடு ஆன்மீக பூமின்னு முருகன் சொல்லி தான் நமக்கு தெரியணுமா என்ன? முருகன் சொல்லாதையே தெரியுமே, இது ஆன்மீக பூமி தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இது ஆன்மீக பூமி மட்டுமல்ல, இது பெரியார் பூமியாகவும் இருக்கின்றது இன்னொரு விஷயம். அதனால வந்து இங்க வந்து ஆத்திகமோ நாத்திகமோ எல்லாம் வந்து இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கே தவிர இவங்கள மாதிரி அரசியல் பண்றதுக்கான விஷயமா அது இல்லை. ஆக்சுவலா நாத்தி உண்மையான ஆத்திகம் என்பது நாத்திகத்தை மதிக்கணும், உண்மையான நாத்திகம் என்பது ஆத்திகத்தை மதிக்கணும். அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கே தவிர நீங்க ஆத்திகத்தை வச்சுட்டு அரசியல் பண்ற விஷயம் தமிழ்நாட்டில் நீங்க வடநாட்டுல பண்ணிட்டீங்க, இங்க பண்ண பாக்குறீங்க, இந்த மக்கள் அதை ஏத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியாது.
ஆஹ் ஒட்டுமொத்தமா சார், இந்த மோடி அவர்களின் வருகை பாஜகவினருக்கு வலு சேர்க்குமா, இல்ல மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினதை வச்சு கொஞ்சம் டேமேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மு க ஸ்டாலின் தைரியமாக தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை எடுத்து வைத்தார் என்றது முக்கியமான விஷயம். அது திராவிட மாடல் அரசு போன்றதெல்லாம் பிரதமர் முன்னாடியே சொல்லும் போது பிரதமருடைய பாடி லாங்குவேஜ் முகம்லாம் ரொம்ப இறுகி இறுகி போய் கிடந்ததை நம்ம பார்த்தோம். நம்ம அவருக்கு வந்து இது அரசியல் ரீதியான விஷயங்கள் இங்கே எதுவுமே இல்லை. அதனால வந்து ஒரு அரசியல் ரீதியான பொதுக்கூட்டம் இருந்தால் அப்போ அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் பேச்சுக்கள் மூலமாக அவர் என்ன நினைக்கிறார் நம்ம தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இது வந்து முற்றிலும் அரசு விழாக்களாக இருந்ததுனால இதுல வந்து என்ன சொல்லணுமோ அதை வந்து மக்களுடைய விஷயங்கள், மக்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து மு க ஸ்டாலின் இந்த விழாவை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு கன்வே பண்ணிட்டார். அவர் அவருடைய பங்குக்கு தமிழர்கள் மேல் தான் தான் வைத்திருக்கிற ஒரு பேரபிமானம், அன்பு போன்ற விஷயங்களை சொல்லிட்டு, தமிழ் மொழி மேல வச்சிருக்கிற விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோன்ற போன்ற விஷயங்களை சொல்றாங்க. இதெல்லாம் கம்பேரட்டிவா நீங்க தமிழ் மாநிலத்தை, தமிழ்நாட்டையும் மற்ற மாநிலங்களையும் ஒப்பிட்டு பார்த்தா தான் பிரதமர் சொல்றதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு, நம்ம எவ்வளவு கொடுத்தோம், நமக்கு ஒரு ரூபா கொடுத்தா சென்டருக்கு இருபத்தொன்பது பைசா தான் வருதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது அவர் எதெல்லாம் வச்சுட்டு அதை மாதிரி நிறையா கொடுத்தோம்னு சொல்றான்னு தெரியாது. இது அடுத்த வர நாட்கள்ல வந்து பொருளாதார வல்லுநர்கள் இதை பத்தி விவாதங்கள் நடத்துறதுக்கு வசதியான ஒரு விஷயத்த பிரதமர் சொல்லிட்டு போயிருக்கார். உண்மையிலேயே இரட்டை மடங்கோ மும்மடங்கோ கொடுத்தாரா, இல்லை எவ்வளோ கொடுத்தாரு, அதுல வந்து மாநில பல்வேறு திட்டங்கள்ல மாநில அரசோட பங்கு எவ்வளோ, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதுல இருக்கு. பொதுவாக சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, தமிழ்நாடுடைய ஒரு ரூபாய் கான்ட்ரிபியூஷனுக்கு சென்டர் நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தொன்பது பைசா தான் அப்படின்றது பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை தாண்டி பிரதமர் சொல்றதுல எவ்வளவு தூரம் வந்து ஃபேக்ட் இருக்குன்றது வந்து அடுத்த சில நாட்களில் டிபேட்டபிளாக டிபேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
Thank you.